Wonderla பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 கோடி மதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா Wonderla ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
நம்பர் 1, அதாவது டிசம்பர் 1 அன்னைக்கு தான் நம்ம சிஎம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க.
ம், ம்.
டிசம்பர் 2லேருந்து டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே.
சரிங்களா? நீங்கள் Wonderlaல போனீங்கன்னா வேர்ல்டுலேயே நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன்லேயும் அமெரிக்காவிலையும் இருக்குது. அதுக்கு அடுத்தது ஆசியா, அதாவது ஏசியாலேயே மிகப்பெரிய Wonderla வந்து சென்னை Wonderla தான்.
ம், ம். சென்னை தான். ஓகே.
திருப்பூரில் இருக்க Wonderla தான். அந்த Wonderla வந்து நம்ம சைட்லேருந்து 20 மினிட்ஸ் தான்.
சூப்பர்.
<laughs> அதனால் உங்களுக்கு வந்து கேம்ஸ் ஆகட்டும், த்ரில்லபிள் கேம்ஸ் ஆகட்டும், அந்த ரைடு ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸில் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு Wonderla அந்த தீம் பார்க் வந்து நம்ம சைட்லேருந்து 20 மினிட்ஸ் தான்.
வேற மாதிரி. இதுக்கு மேல என்ன வேணும்? அப்ரிசியேஷன் வேற லெவல்ல இருக்கு சார் இந்த சைட்டுக்கு ஆக்சுவலா.
ஆமாம், எல்லா கனெக்டிவிட்டி இருக்குது.
ஸோ
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, மேடவாக்கம் இருக்குது, சிறுசேரி இருக்குது, எல்லா மாம்பாக்கத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் தான். நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா சார்.
எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதனால் இங்கே உங்களுக்கு இடம் வாங்குறது வந்து ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் நான் சொல்லுவேன். அதனால் நீங்களும் எல்லோரும் வாங்க, இந்த இடத்துல இடம் வாங்குங்க. உங்களுக்கு வந்து கார் வந்து நாங்கள் வீட்டுக்கே ப்ரொவைட் பண்ணுறோம், கேப் வந்து நாங்கள் வீட்டுக்கே ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் ஜஸ்ட்டு இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.